பகவானை பற்றின ஞானம், யார் எனக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன், பரம்பொருள் யார், பிரம்மம் என்ன அப்படின்றத உணர்ந்து கொண்டு நான் பண்ற கர்மத்தில் வந்து பற்றில்லாமல் அந்த கர்மங்களை செய்யக்கூடியவன், பகவானை சிந்தையில் வைத்து எப்போதுமே சிந்திப்பவன், சரணாகதி பண்ணவன் மோட்சம் அடையக்கூடும். பாப்பியாக இருந்தாலும் சரி, ஞானியாக இருந்தாலும் சரி, சரணாகதம் இப்படி தான் பண்ணணும். பக்தி மார்க்கம் அப்படின்றது கர்மயோகம் என்று சொல்லப்பட்ட மார்க்கத்துக்கு ஒரு பதிலாக நினைச்சக்கூடாது. சில கர்மாக்கள் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கர்மாக்களை செய்யாம சரணாகதி செஞ்சால் நமக்கு மோட்சம் கிடைக்காது. வெறும் கோயிலுக்கு போனால் மாத்திரம் புண்ணியம் கிடையாது. பகவானை பற்றின ஞானம், நாம் செய்யக்கூடிய கர்மம், பற்றில்லாமல் செய்யக்கூடிய கர்மங்கள், தானம், தவம், தர்மம், அதோடு கூடிய பக்தி, அந்த பக்தியோடு கூடிய சரணாகதி. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. எத்தகைய ஞானியாக இருந்தாலும் சரி இப்படிதான் சரணாகதி பண்ணணும். எத்தகைய பாபியாக இருந்தாலும் சரி, சரணாம் இப்படி பண்ண சரணம் அடைந்தவன் நாசமடைய மாட்டான். ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்தஸ்ய மத்பராக அனன் ஐனேவ யோகேன மாம் தியாயந்த உபாசத்தே. எல்லா தொழில்களையும் என்ன பண்ற கர்மா எல்லாமே பகவானுக்கு அப்படின்னு நினைச்சுண்டு மனசை வந்து முற்றிலும் பகவானுக்கே செலுத்தி வளராத யோகத்தினால பகவானை தியானித்து வழிபடணும் அப்படின்னு பகவான் கிருஷ்ணன் சொல்றார். தேஷாமகம் சமுக்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமின சிராத் பார்த்த மை ஆவேசித சேதசாம். மரண பயம் எல்லாருக்கும் உண்டு. இந்த விஷயத்தை தெரியாத விஷயங்கள்ல ஒரு பயம் வரும். மரணம் அப்படின்றது ஒரு முற்றுப்புள்ளி இல்லை, அது ஒரு கமா. பகவான் கிட்ட அறிவை புகுத்தியவர்களை மரண பயத்திலேருந்து விடுவிக்கிறான் பகவான். சம்சாரம் அப்படின்ற ஒரு கடல்லேருந்து கை தூக்கி விடுகிறான் அப்படின்னு பகவத்கீதையில பகவான் சொல்றார். மச்சிந்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கத யச்சந்த மாம் நித்யம் துஷ்யந்தி சரமந்திச்ச. என் பக்தர்கள் யார் அப்படின்னு பகவான் சொன்ன, பகவானுக்கு என்ன பிடிக்குமோ அதான் நம்ம பண்ணணும். என்னுடைய பக்தர்கள் என் மேல் சிந்தை செலுத்தி தன்னுடைய உயிரை வந்து என்னுள்ளே புகுத்தி, அதாவது ஆத்ம சமர்ப்பணம். என்னை பற்றியே எல்லார்கிட்டையும் பேசிட்டு இருப்பான். நம்மளுக்கு எவ்வளோ வீண் வம்பு பேசுகிறோம். நம்ம பகவானை பற்றி பேசினா ஒன்றும் தெரியாதுன்ற தெரியாத வாழ்க்கிட்டையும் அதை பற்றி தான் பேசணும் நம்ம.
வி பகவான் சொல்றார், பகவானுடைய வார்த்தையிலேருந்து கதை யச்சந்தமாம் நித்தியம் துஷ்யந்தி சரமந்திச்ச. வயசானப்புறம் ஒருத்தர்கிட்ட பேசும்போது என்ன கேட்கணும் அப்படின்னா, பக்தி வளர்றதா உடம்பு இளைக்கிறதா அப்படின்னு கேட்கணும். எப்பயுமே பகவானை பற்றி தான் பேசணும். மற்ற வீண் பேச்சுகளால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பஜதாம் பிரீதி பூர்வகம் தமாமி புத்தியோகம் தம் ஏனநாம் உபாயந்தி தே தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம். உள்ளத்தை அடக்கு, உள்ளத்தை நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும், புலன்களை அடக்கணும். அப்படி அன்போடு யார் என்னை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு நான் அவர்களுக்கு நான் புத்தி கொடுப்பேன். என்னை பற்றி கொஞ்சம் நினைக்க ஆரம்பித்தா அதுக்கப்புறம் அந்த நல்ல புத்தியை நான் கொடுப்பேன். அப்படி அதனால் என்னை அடைவார்கள் அப்படின்னு கிருஷ்ணன் கீதையில சொல்றார். பிரபத்தி அப்படின்றத நன்னா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரியபாசதே தேஷாம் யுக்தாதி யுக்தானாம் யோகக்ஷேமம் மகாமியகம். எதை பற்றியும் சிந்திக்காம என்னை உபாசி, அது நித்தியோகங்கள் யோகக்ஷேமத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்ற. தமேவ சரணம் கச்ச சர்வபானேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்தியம் சாதனம் பிராப்யசி சாஸ்வதம். முற்றிலும் அவனையே சரணமடையணும். அவனுடைய அருளால நம்மளால் எதை எதையும் கடக்க முடியும். சாஸ்வதமான வீடு கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். சின்ன சின்ன அல்பமான விஷயங்களுக்காக பகவானை பிரார்த்திக்க வேண்டாம். மோட்ச பிராப்தியை தான் நம்ம வந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கேட்பார், அதையே கேட்கணும் அப்படின்றான். மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்தியம் தே பிரதி ஜானேன பிரியோசிமே. உன்னுடைய மனசு, உன்னுடைய புத்தி, உன்னுடைய உடல், உன்னுடைய ஆத்மா எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிறார் பகவான். கேட்டாலும் கேட்காட்டிலும் அவர்கிட்ட தான் கொடுத்தாகணும். அதை முன்னாடியே கொடுத்துருவோமே. என் மேலே பக்தி வை. என்ன வேள்வி எது பண்ணாலும் அது என்னதான் அடையும். என்னம்மா என்னையே வணங்கு அப்படிங்கிறார் பகவான். என்னை வணங்கினால் என்னை அடைவாய், இது உண்மை. சர்வதர்மான் பரிச்சட்ட மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வ பாபேக்ஷு மோக்ஷயிஷாமி மாசுசகம். எதையும் உட சொல்லலை அவர். மற்ற எல்லா நெறிகளையும் உட சொல்லலை. அந்த மற்ற நெறிகள் கைப்பிடிச்சுன்னு மோட்சத்தை அடைவான்னு நீ நினைச்சா அந்த தர்மங்களெல்லாம் கைவிடு. எந்த தர்மத்தை செய்தாலும் அதில் பற்றில்லாமல் செய், அதை எனக்கு சமர்ப்பிக்க வேண்டும். எல்லா பாவங்களையும் நான் உன்னை விடுவிக்கிறேன், கவலைப்படாத. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வந்து கவலைப்பட மாட்டான். நம்ம சுவாதந்திரம் அப்படின்னு நினச்சா கவலைப்படலாம், சுவாதந்திரம் அப்படின்னு நினச்சா அதிகமாக யோசிக்கலாம். துயரப்படாதே அப்படின்றான், கவலைப்படாதே அப்படின்றான் கண்ணன் அர்ஜுனனுக்கு. என்னை சரண் புகுந்தால் யாருமே துயரப்பட வேண்டியதில்லை. அப்போ இம்மையிலையும் மறுமையிலையும் பிரபத்தி அப்படின்றது இதுதான் பிரபத்தி.